அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஐ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் முருங்கைப்பூ சாப்பிட்றதுனால என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். முருங்கை அப்படிங்கிறதும் அதனுடைய காய்களும் கீரைகளும் தான் நமக்கு ஞாபகம் வரும். அதில் மருத்துவ குணங்கள் இருப்பதாக கேள்விப்பட்டு நிறைய நம்ம விதவிதமாக சமைச்சு சாப்பிட்ருக்கோம். ஆனால் முருங்கை பூவில் இருக்கிற சத்துக்களும் ஏராளமான நன்மைகளை நமக்கு அள்ளி கொடுக்குது. என்னதான் வீட்டு தோட்டத்துலேயோ கொல்லைப்புறத்துலேயோ முருங்கை மரம் இருந்தால் கூட அதோட பூவை எடுத்து சமைக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் அதில் இருக்கிற நன்மைகள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா நிறைய நம்ம சாப்பிடுவோம். முருங்கை பூவை எப்படியெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்துடலாம். இன்றைய காலகட்டத்தில் அவசர அவசரமாக கிளம்பி நம்ம வந்து ஆஃபீஸ்க்கோ காலேஜுக்கோ ஸ்கூலோ போகிறோம். அப்போ நம்மளால் சாப்பிட முடிய முடியறதில்ல. இதனால் நம்மளுடைய நரம்புகள் வந்து வலு இழந்து காணப்படுது. மன உளைச்சல், மன அழுத்தம் இதெல்லாம் நமக்கு ஏற்படுது. அதிக வேலை பளு, மன அழுத்தம் காரணமாக நரம்புகள் வந்து செயலிழந்து போகுது. இந்த மாதிரி காலகட்டத்தில் வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் சாப்பிட்லாம். அப்படி நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா நம்மளுடைய நரம்புகள் வந்து வலுப்பெறும், வந்து வலிமை பெறும். அரைக்கீரையோட அரை பங்கு அரைக்கீரை நம்ம சமைக்கும் பொழுது அதில் பாதி பங்கு முருங்கைக்கீரை சேர்த்து நம்ம கடைஞ்சி நம்ம சாப்பிட்டோன்னா நமக்கு நல்ல ஆரோக்கியமான உடல் வலு கிடைக்கும். பெண்களுக்கு அடிக்கடி உடல் உஷ்ணம் ஆகிடுது இல்லையா? இந்த மாதிரி உடல் சூடு ஆகிற காலகட்டத்தில் இதை கஷாயம் செஞ்சு நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா நம்மளுடைய உடல் சூடு தணிஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு வந்து பீரியட்ஸ் ப்ராப்ளமில் ஓவர் ப்ளீடிங் போகிறது, அதே மாதிரி அனிமிக்காக இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க இதை வந்து முருங்கை பூவை கஷாயம் மாதிரி செஞ்சு நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா நம்மளுடைய உடலில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் சரியாயிடும். சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களுக்கு அந்த பாதிப்புலேருந்து விலகலாம். சர்க்கரையுடைய அளவு படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிரும். முருங்கையிலுடைய வேர், பூ, பிஞ்சு, காய், பட்டை அப்படின்னு எல்லாமே மருத்துவ குணம் நிறைஞ்சது தான். முருங்கைப்பூ சாப்பிட்றதுனால என்னெல்லாம் பயன்கள் நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். எலும்புகளை வலுப்படுத்த இந்த முருங்கைப்பூ எப்படி உதவுதுன்னு பார்த்துடலாம். முருங்கைப்பூவில் கால்சியம், இரும்புச்சத்து, பாஸ்பரஸ் போன்ற அத்தியாவசியமான தாது சத்துக்கள் அதிகம் அளவு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முருங்கைப்பூ எலும்புடைய அமைப்பு தொடர்பான நோய்களை குணப்படுத்துறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. அதனால் முருங்கைப்பூவை நம்ம எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய எலும்புகள் வந்து வலுப்பெறும், ஆரோக்கியமான எலும்புகள் நமக்கு கிடைக்கும். வயசான காலத்தில் வயசாகும் பொழுது வயசு ஆக ஆக எலும்புகள் வந்து தேய்மானம் அடைய ஆரம்பிக்கும் இல்லையா? எந்த மாதிரி காலகட்டத்தில் அதிக அளவுக்கு முருங்கைப்பூ நம்ம சேர்த்துக்கும் பொழுது நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும், வலுவாகவும் இருக்கும்.
முருங்கைப்பூ நோய் எதிர்ப்பு சக்தியை எப்படி அதிகப்படுத்துது அப்படின்னு பார்த்துடலாம். குழந்தைகளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியானது பெரியவர்களோடு ஒப்பிடும் பொழுது கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். இந்த சூழ்நிலையில் குழந்தைங்களுக்கு முருங்கை பொடியை தர்றது உடல் ஆரோக்கியத்துக்கு பல நன்மைகளை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கிற வைட்டமின்கள், தாதுக்கள் இது எல்லாமே குழந்தைகளை நோய்களிலிருந்து பாதுகாக்கும். செரிமான வளர்ச்சிக்கு இந்த முருங்கைப்பூ எப்படி உதவுதுன்னு பார்த்துடலாம். பொதுவாகவே குழந்தைங்களுக்கு செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் அதிகமாகவே இருக்கும். இதை தவிர்க்கணும் அப்படின்னா முருங்கை பொடியை குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஏன்னா முருங்கை பொடியில் அதிக அளவுக்கு நார்ச்சத்து இருக்குது. இது செரிமானத்தை ஆரோக்கியமாக வைக்க உதவுது. இந்த சூழ்நிலையில் குழந்தைங்களுக்கு முருங்கைப்பூவை உணவில் சேர்த்து கொடுக்கலாம். இது அவங்களுக்கு மலச்சிக்கல், அஜீரணம் போன்ற பிரச்சனைகளை தவிர்க்கும். முருங்கைப்பூ பொரியல் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம், கூட்டு மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அதே மாதிரி முருங்கை பொடி செஞ்சு முருங்கைப்பூவை காய வச்சு பொடி செஞ்சு பாலில் கலந்தால் கொடுக்கலாம். கண் ஆரோக்கியத்துக்கு இந்த முருங்கைப்பூ எப்படி உதவுதுன்னு பார்த்துடலாம். கேரட்டோட நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது முருங்கை பொடியானது பத்து மடங்கு அதிகமான வைட்டமின் ஏ சத்து கொண்டிருக்கு. இது கண்களுடைய ஆரோக்கியத்துக்கு பெரிதுமே உதவுது. அதனால் குழந்தைங்களுக்கு முருங்கை பொடியே கொடுக்கறதுனால சின்ன வயசுலேருந்து கண்களில் பாதிப்பு ஏற்படாமல் தடுத்து நிறுத்துது. கண்களுடைய ஆரோக்கியத்துக்கு பல நன்மைகளை அள்ளி கொடுக்குது. இந்த முருங்கைப்பூ அனைத்து கண் நோய்களையும் குணப்படுத்துதும். நடுத்தர வயதினருக்கு கண் பிரச்சனைகள் இருக்குது. அதனால் முருங்கைப்பூவை பொடி செய்து தேனோடு கலந்து நம்ம தினமும் ரெண்டு வேளை நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா கண் சம்மந்தப்பட்ட நோய்கள் சரியாயிடும். கணினி மற்றும் தொலைக்காட்சியின் முன்னாடி ரொம்ப நேரம் அமர்ந்திருந்து வேலை செய்கிறாங்களே, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் சிஸ்டமில் தான் எல்லா ஒர்க்குமே இருக்குது. அதனால் அவங்களுக்கு சீக்கிரமாக கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பார்வை குறைபாடு இது எல்லாமே வரும். இதிலேருந்து நிவாரணம் பெறணும் அப்படின்னா முருங்கைப்பூவை பாலில் சேர்த்து நம்ம டெய்லி குடிச்சு குடிச்சிட்டு வந்தோம்னா கண் பார்வை சரியாகும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு இந்த முருங்கைப்பூ எப்படி உதவுதுன்னு பார்த்துடலாம். முருங்கைப்பூ நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும். இந்த முருங்கைப்பூவை காய வச்சு பொடி செஞ்சு அந்த பொடியை பாலில் கலந்து நம்ம தினமும் சாப்பிட்டு வந்தோம்னா நம்மளுடைய உடலில் இருக்கிற கெட்டதை விளைவிக்கிற கிருமிகளை வந்து அழிச்சிட்டு நம்மளுடைய சக்தியை வந்து அதிகப்படுத்தும். நம்மளுடைய நினைவாற்றலை மேம்படுத்தக்கூடிய தன்மை இந்த முருங்கை பூக்கு எப்படி உண்டு அப்படின்னு பார்த்துடலாம். நாம் ஞாபக மறதியை போக்கவும் நினைவாற்றலை மேம்படுத்தவும் பயனுள்ள மருந்தாக முருங்கைப்பூ அமைஞ்சிருக்கு. எக்ஸாம்ஸ் டைமில் குழந்தைங்களுக்கு முருங்கைப்பூ பொரியல் செஞ்சு கொடுக்கலாம். முருங்கைப்பூவை பொடி செய்து காலையில் மாலையில் தினமும் பாலில் கலந்து அதோட பனங்கல்கட்டு சேர்த்து நம்ம கொடுத்துட்டு வந்தோம்னா நம்மளுடைய நினைவாற்றல், நம்மளுடைய குழந்தைகளுடைய நினைவாற்றல் மேம்படும். ஆரோக்கியமான உடல் வளர்ச்சிக்கு இந்த முருங்கைப்பூ எப்படி உதவுதுன்னு பார்த்துடலாம். குழந்தைகளுடைய ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு அவர்களுடைய உணவில் கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சூழ்நிலையில் குழந்தைங்களுக்கு முருங்கை பொடி கொடுக்கலாம். அவங்களுக்கு ஊட்டச்சத்துக்களை வழங்குறதோட ஒட்டுமொத்த ஆரோக்கியத்து ஆரோக்கியத்துக்கும் உதவுது. இது குழந்தைங்களுடைய ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு இந்த முருங்கைப்பூ ரொம்பவே உதவியாக இருக்குது. இது வரைக்கும் முருங்கைப்பூவில் என்னெல்லாம் பயன்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருக்கோம்.